கருணாநிதி அவர்கள் பல்வேறு பகுதிகளில் பத்திரிகையாளர் நேரடியாகவே தாக்கியிருக்கார், நேரடியாக பேசியிருக்கார். கோயம்புத்தூரெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பில் யார் யார் எந்த பத்திரிகை தினமலராலாம் கேட்டு அவங்கள திட்டியிருக்கார். யாராவது கேட்டிருக்காங்களா? ஏ கார்த்திகை செல்வனா திட்டினார், அவர் தான் பொங்கி இருக்கணும், அவரே கலந்துக்கல. செய்தி வாசிப்பாளர் சங்கம், அவர் அவர் வந்து திமுக ஆதரவாளர் தான். எல்லாமே திமுக சன் டிவிலையும் கலைஞர் டிவியிலும் வேலை செய்கிறவங்க தான் பாதி சங்கம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஜெயா டிவி அவரை குறிபாய்த்து எல்லா இடத்துலையும் அவர் கோபம் வரக்கூடிய கேள்விகளை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அது குறிப்பாக ஜெயா டிவி தான் கேட்டுருப்பாங்க. அப்போ பண்ணும்போது எல்லாம் சும்மா இருந்தீங்க, இப்போ சும்மா இல்லாமல் இப்போ கேள்வி கேட்டுக்கிறீங்க. நீங்கள் ஆரம்பித்து வைத்தது இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, அவ்வளோதான். எப்படியாவது இன்னும் ஆளுங்கட்சியோட ஸ்டாலின் அவர்களோட நான் மிகப்பெரிய சொம்பு என்று காட்டிக் கொள்வதற்காக தான் நக்கீரன் கோபால் எல்லாத்தையும் விட நான் தான் சீனியர் சொம்பு அப்படின்னு காட்டிருக்கிறார். இதெல்லாம் அவர் செய்கிறாரு.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு JayaKrishnan அவர்கள். வணக்கம். மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் சார்பாக Annamalai-க்கு எதிராக ஒரு கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த பக்கம் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் சார்பாக அதை கண்டித்து ஒரு அறிக்கை விடுறீங்க. அண்ணாமலைக்கு ஆதரவாக தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் செயல்படுத்தான்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இல்லை, நம்ம கேட்குற கேள்வி என்னென்னா, திமுக திக கம்யூனிஸ்ட் இப்படின்னு ஒரு அமைப்புகள் உருவாக்கி அவங்க பத்திரிகையாளர்கள் உருவாகிறாங்க. எப்போவுமே நம்ம ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பத்திரிகையாளர்கள் ஒரு குடையில் இருந்தார்கள்.
ஓகே.
எல்லாமே ஒரு தேசிய சிந்தனையாளர்கள், எல்லாமே அப்படி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பத்திரிகையாளராக இருந்தார்கள். கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலமாக தான் இது வலதுசாரி, இடதுசாரி, திமுக பத்திரிகையாளர், ஏடிஎம்கே பத்திரிகையாளர், பிஜேபி பத்திரிகையாளர் இப்படியெல்லாம் பிரிந்து ஒரு அமைப்புகளாக உருவாகி செயல்பட துவங்கியிருக்கிறார்கள். இதில் கேள்விக்குறியாக இருக்க விஷயம் என்னென்னா, தமிழகத்திலே குறிப்பாக பார்க்க போனால் யாருமே வந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் எதுவுமே தேசபக்தி உள்ள, இல்லை தெய்வ பக்தி உள்ள, இல்லை பத்திரிகை தர்மத்தை காக்கக்கூடிய பத்திரிகை மன்றங்கள் எதுவுமே இல்லை. பத்திரிகை சங்கங்களோ பத்திரிகை மன்றங்கள் இல்லையா
இல்லை, இதை யாருமே வந்து இந்த கட்சி சார்ந்த பத்திரிகையாளர் அந்த கட்சி சார்ந்த பத்திரிகையாளர் யாருமே சொன்னதாக நம்ம பார்த்ததில்ல. குறிப்பாக இது பாஜக சார்ந்து அந்த விமர்சன பார்வை
சொன்னது இல்லை, சொன்னது கிடையாது. இப்போ என்னன்னா, இந்த சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து அழகிரி முதல்வரா ஸ்டாலின் முதல்வரா அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு ஒரு ஓட்டெடுப்பு நடந்து அங்கே இருக்கக்கூடிய தினகரன் அலுவலகம் கொளுத்தப்பட்ட போது ம மரணம் முந்நூறு நாலு மூணு நாலு பேர் மரணம் அடைந்தார்களே.
ஆமாம் கொளுத்தப்பட்டது,
அப்போ யார் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்? இதே இந்து ராமா, நக்கீரன் கோபாலா யாராவது ஆர்ப்பாட்டம் செய்தார்களா?
யாரும் பண்ணதில்லை.
செய்யலை.
அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் பல்வேறு பகுதிகளில் பத்திரிகையாளர் நேரடியாகவே தாக்கியிருக்கார், நேரடியாக பேசியிருக்கார். கோயம்புத்தூரெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பில் யார் யார் எந்த பத்திரிகை தினமலராலாம் கேட்டு அவங்கள திட்டியிருக்கார். யாராவது கேட்டிருக்காங்களா? கேட்கல. சீமான் அவர்கள் டெய்லி வந்து செருப்பை கழட்டி அடிப்பேன், என்ன பண்ணுவேன், நீ ஏது பண்ணுவ, நீ என்ன பத்திரிகைக்காரன், போடா முட்டா பயிலெல்லாம் திட்டுறாரு சீமான். யாராவது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களா, போராட்டம் பண்ணுறாங்களா? பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ் பாரதி நம்ம எல்லாமே சொல்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் அது உங்கள் மனது புண்படுத்தி இருந்தால் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு ஒரு சொன்னார்.
வருந்துகிறேன்னு சொல்லிட்டு சொல்லி
அதனால் இத்தனைக்கும் அவர் வந்து மன உங்கள் மனது பகிரங்கமான மன்னிப்பு கேட்கவில்லை, உங்கள் மனது புண்பட்டிருந்தால் அப்படி பட்டும் படாமலும் ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஸோ எல்லாருமே அது இல்லாமல் துரைமுருகன் கேட்குறாங்க, என்னங்க வட்டாட்சியர் பேசியிருக்காரு, வட்டாட்சியர் கொட்டையாட்சியர் அப்படி கேட்குறாரு. அப்போ யாராவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? யாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணல. ஆனால் இந்த நிகழ்வுகள் மட்டும் அண்ணாமலையை குறிவைத்து ஏன் நீங்கள் ஒன்றிணைகிறீர்கள்? அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் தொலைக்காட்சிகள் புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன், நியூஸ் செவன் இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஏன் நியூஸ் எயிட்டீன் கார்த்திகை செல்வனை தான் இவர்கள் வந்து விமர்சனம் செய்தார்னு சொன்னாங்களே, ஏன் நியூஸ் எயிட்டீன்லேருந்து போராட்டத்தில் யாரும் கலந்துக்கல? யாரும் கலந்துக்கல. ஏன் கார்த்திகை செல்வனால் திட்டினார், அவர் தான் பொங்கி இருக்கணும், அவரே கலந்துக்கல. ஸோ நியூஸ் எயிட்டீன் இதை அவாய்ட் பண்ணிடுச்சு இந்த போராட்டத்தை. அவங்களுக்கு என்ன தெரியுது, இது சாதாரண விஷயம், இதை அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியுது.
இல்லை, ஏன் நியூஸ் எயிட்டீன் கார்த்திகை செல்வன் அந்த போராட்டத்தில் கலந்துக்கலன்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட என்றாம் அவர்கள் சொல்றாரு, அவர் வேற ஒரு வேலை விஷயமா வெளியே போகிறார்.
சரிங்க, வேற வேலைங்க, ஏன் பிரதிநிதி அனுப்ப வேண்டியதானே? உங்களுக்கு கீழே யாருமே இல்லையா? நியூஸ் எயிட்டீன்ல வேலையே இல்லையா? அவரே அவரே ஆஃபீஸ் பாய், அவரே கேமராமேன், அவரே எடிட்டரா? வேறு யாருமே கிடையாதா? ஏன் அடுத்த கட்டத்தில் இருக்கிற ஒரு சப் எடிட்டர் அனுப்புங்க, ஏன் உங்களுக்கு தெரியாது? இப்போ இதில் புதிய தலைமுறை சீனிவாசன் அனுப்புறேன்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு யாராவது அனுப்புங்களேன். தியாகச்சம்மல் வரவே இல்லை. கேட்டால் அந்த நேசப்பிரபுவோட மரண தாக்கப்பட்டதுக்கு போயிட்டேன்னு தியாகச்சம்மல் போயிட்டார், அவரும் போயிட்டார், வரவே இல்லை. ஏன் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது வேற எந்த பத்திரிகை உங்களுக்கு கலந்துக்கிட்டுச்சு? வேற எந்த பத்திரிகை கலந்து எல்லா சங்கங்கள் எல்லாமே திமுக அவர்கள்கிட்ட இப்போ ஆட்சி காலத்தில் நமக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிற சங்கங்கள், இது மூல அமைப்புகள் மட்டும்தான் நேற்று நடத்தது. பெரிய தலைவர் பார்த்தீங்கன்னா இந்து ராமு, நக்கீரன் கோபால், அவர் என்றுமே திமுக ஆதரவாளர்கள், திமுக மூலமாக விளம்பரம் கிடைக்குமா என்று தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள். ஸோ அவங்க தொடர்ந்து திமுகவின் விளம்பரம் வேண்டும் என்பதற்காக இது போன்ற நிகழ்வுகள். மற்ற பத்திரிகையாளர் மன்றங்கள், சென்னை பிரஸ் கிளப்னு ஒன்று இருக்குது. அது சென்னை பிரஸ் கிளப்பு பாரதி தமிழனை கூப்பிட்டாங்க, பாரதி தமிழன் வந்து கலந்துக்கவே இல்லை. அது அங்கே இருக்கிற நபர்கள் யாருமே இல்லை. அவர் இன்னொரு சென்னை பிரஸ் கிளப் விமலேசன் தான் போய் கலந்துக்கிட்டாரு. ஸோ அதில் வந்து பிளவு இருக்குது. ப்ரெஸ் கிளப்லேயே சென்னை பிரஸ்லேயே ரெண்டு இருக்குது, சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ரெண்டு இருக்குது. இவங்களுக்குள்ளேயே பிளவு. இவங்க ஒரு பத்திரிகையாளர் மன்றம் தொடர்ந்து கலந்துக்குச்சு, இன்னொரு பத்திரிகையாளர் மன்றம் கலந்துக்கல. ஸோ இதில் வந்து யார் வந்து நாங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கோ திமுக ஆட்சிக்கோ நாங்கள் வந்து ஆதரவு தர வேண்டும் என்பதில் செயல்பட்டார். ஸோ இப்படியெல்லாம் செயல்படும். இப்போதெல்லாம் நீங்கள் எதிர்ப்பு கருக்கிறது போது இப்போது மட்டும் அண்ணாமலைக்கு ஏன் நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள்? அந்த வகையில் தான் நம்ம வந்து இது கண்டித்தோம். இது மாதிரி பல்வேறு இப்போ இது இல்லை, விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் எதிர்கட்சி
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணாமலை அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டை தேசிய ஊடகவியலாளர் சங்கம் எப்படி பார்க்குது?
அண்ணாமலையின் ஸ்டேட்மெண்ட் அவரும் சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே அண்ணாமலையோட விஷயங்களையும் பேசியிருக்கோம். நாம கேட்கறது எல்லாத்தையும் நம்ம வந்து கண்டிக்கிறோம். அண்ணாமலை இந்த விஷயத்தை இவர் விளக்கம் தந்து விட்டார். இதுக்கு தான் என்ன விளக்கம் கொடுத்துட்டார். விளக்கம் கொடுத்தனால நம்ம வந்து அந்த விளக்கத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயகாந்துக்கும் இதே டார்ச்சர் தான்.
ஓகே
விஜயகாந்துக்கு இந்த பத்திரிகை இதே அமைப்பு இருக்கு பாருங்க. இதே வந்து செய்தி வாசிப்பாளர் சங்கம், அவர் அவர் வந்து திமுக ஆதரவாளர் தான். எல்லாமே திமுக சன் டிவிலையும் கலைஞர் டிவியிலும் வேலை செய்யறவங்க தான் பாதி சங்கம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே விஜயகாந்த் வந்து இதே வந்து சகாயராஜ் போன்றவர்கள்லாம் வந்து விஜயகாந்த் வந்து இந்த ஒவ்வொரு பத்திரிகையாலும் வேறு சம்ம அதிக சம்பளம் கொடுத்தா பிச்சை எடுக்கிற மாதிரி போயிடுவான் அப்படின்ன போது நாங்கள் பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்துகிறோம்னு சொல்லி தேமுதிக ஆஃபீஸில் போயிட்டு ஜெயலலிதா மனதை குளிர்விக்க வேண்டும் என்று இந்த மன்றங்கள் இதே சங்கங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய எந்த கட்சி இருக்கிறதோ அதுக்கு ஜால்ரா அடித்து வயிற்றை கழுவக்கூடிய சங்கங்கள் இந்த சங்கங்கள்லாம். அப்போ ஜெயலலிதாவுக்கு வந்து ஆதரவாக இருக்கும் என்று விஜயகாந்தை இழிவுபடுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ என்ன பண்றாங்க, அண்ணாமலையை எதிர்த்து திமுக மனசை குளிர்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்களை குளிர்படுத்தி இவர்கள் வயிற்றை கழுவி கொண்டிருக்கிறார். இவர்கள் எல்லாமே எப்படின்னா ஆளுங்கட்சி என்ன நடக்குதோ அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள். நாளைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இவர்கள் அப்படியே பாஜக பக்கம் ஆதரித்து அங்கே வந்து வயிற்றை கழுவுவதற்கு தயாராகக்கூடிய பத்திரிகை சங்கங்கள் இவங்க எல்லாமே.
ஓகே அந்த இன்டர்வியூ தான் வந்து இங்கே பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அது ஒரு நெறியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு கெஸ்ட்டை நோக்கி. என்ன கேள்வி கேட்கணுன்றதை நெறியாளர் தானே முடிவு பண்ணணும். அதில் போய் விமர்சன பார்வை எப்படி வைக்க முடியும்?
இல்லை, இப்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் இதே எச் ராஜாவோ இல்லை அர்ஜுன் சம்பத்தோ இல்லை அண்ணாமலையோ இவங்க போகும்போது மட்டும் இவங்க கடுமையான கேள்விகள் கேட்பாங்க. அதாவது வந்து இவர் ஒரு வாட்டி அண்ணாமலை சொன்னார், நான் உங்ககிட்ட பா பேசணும்னா பாஸ்போர்ட் வாங்கிட்டு தான் பேசணும், இங்கே வருவீங்க, ஜப்பானில் கேள்வி கேட்பீங்க, சிங்கப்பூர் கேள்வி கேட்பீங்க, அமெரிக்கா கேள்வி கேட்பீங்க, திருப்பி இந்தியாவுக்கு வருவீங்க, உலகமெல்லாம் உங்களுக்காக நான் பதில் சொல்லணும்னா உலகத்தில் இருக்க எல்லா செய்தியும் படிச்சுட்டு வந்து பதில் சொல்லணும்னு போல செயல்பாடு இருக்குது, அப்படி தான் எங்ககிட்டலாம் கேள்வி கேட்குறீங்க, அது மாதிரி தான் அவங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இவர்கள் வந்து ஒரு முதல்வரோ இல்லை அவரோட விளையாட்டுத்துறை அமைச்சரோ வரும்போது மிகவும் பதமாக நீங்கள் வந்து எப்படி காலையில் எப்படி வாக்கிங் போவீங்க, எத்தனை நிமிஷம் வாக்கிங் போவீங்க, உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சாப்பிடுவீங்க, இட்லிக்கு என்ன தொட்டுப்பீங்க, இது போன்ற கேள்விகள். அதாவது எவ்வளவோ கேள்விகள் இருக்குது. ஏன் நீங்கள் வந்து வெள்ளத்தில் வந்து நாலாயிரம் கோடி ரூபா வந்துச்சு அது போச்சு, அது என்ன கேள்வி, அது போன்ற கடுமையான கேள்விகள் கேட்காம ஏதோ அங்கே மட்டும் நீங்கள் வந்து இந்த மாநாடு நடத்த போகிறீங்களே, எப்படி நடத்த போகிறீங்க, இது வெற்றிகரமாக எப்படி பண்ண போகிறீங்க, இது போன்ற கேள்விகள் மட்டுமே இவர்களை தொடுத்தார்களே தவிர அடுத்த கட்டமாக ஆட்சி காலத்திலே இந்த தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு பல நெறியாளர்கள் தாங்குகிறார்கள். காரணம் என்னவென்றால் ஆளுங்கட்சியை எதிர்த்து நாங்கள் செயல்படக்கூடாது, அவர்கள் விளம்பரம் வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரே காலகட்ட ஒரே ஒரு நோக்கத்தோட இவர்கள் செயல்படுவதால் தான் பிரச்சனை. இதே மாதிரி நீங்கள் கேளுங்களேன், எச் ராஜாவை கேளுங்களேன், எவ்வளோ பசுமாடு வச்சிருக்கீங்க, மால் கட்டுக்கிறீங்க, அது போன்ற கேள்வி கேளுங்களேன். ஆனால் இங்கே வரும்போது மட்டும் நீ ஏன் நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டிக்கு பணம் தரல, அது ஏன் தரல என்று ஆயிரக்கணக்கான கேள்விகளை அதான் அவர்களுக்கு வந்து சிக்கலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கேள்வி கேட்பது. இதே போலதான் விஜயகாந்துக்கும் செயல்படுத்தினார்கள். இப்பொழுது வந்து பிஜேபி தலைவர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வரும்போது அவர்கள் தலைவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு மிகவும் பதுசாக, அதாவது அடிக்கிறோம், நாங்கள் உங்களை அடிக்கும் போது நாங்கள் உழைக்கல் அடிப்போம், நாங்கள் வந்து பிஜேபி காரங்க அடிக்கும்போது உழைக்கல் அடிப்போம், திமுக காரங்க அடிக்கும்போது மலர் செண்டில் அடிப்போம் அப்படின்ற லெவலில் தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நெறியாளர்களும் தங்களோட வரைமுறை, நாங்கள் வந்து நெடுநிலையாக இருப்போம் என்ற வரைமுறையை கடைபிடித்தால் மட்டும்தான் மக்களும் அதை பார்ப்பாங்க. இல்லைன்னா ஜால்ரா சங்கம் மாதிரி தான் இருக்கும் அதெல்லாம்.
கூட்டத்தில் வந்து குணசேகரன், சன் டிவி குணசேகரன் அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, நான் எத்தனையோ தலைவர்களை வந்து பார்த்துருக்கேன், பேட்டி எடுத்திருக்கேன், இது போன்ற செய்தியாளர்களை தரைக்குறைவாக பேசினதை நான் எந்த தலைவர்களும் நான் பார்த்ததில்லைங்கிறார்.
இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கள் வந்து எந்த தலைவரும் கேள்வி கேட்டபோது அந்த அந்த இது இவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பல்லு படாமல் பார்த்துக்கிற கேள்விகள் தான் எல்லாமே இவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். ஸோ இவங்க வந்து பெரிய யார் குணசேகரன் பெருசால எவரையும் கேள்வி கேட்க மாட்டார். இவர் திமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் குணசேகரன் கேட்பார். அவர் என்ன news வெளியே போனோன்னு அவர் எங்கே போய் சேர்ந்தார்? நேராக சன் டிவியில் தான் போய் சேர்ந்தார். அவர் மாமனார் யார்? விடுதலைகளோட விடுதலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்.
பத்திரிகையாளர்
ஸோ நீங்கள் உங்களோட சித்தாந்தத்தை தொலைக்காட்சியின் மூலமாக திணிக்கிறீர்கள். அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய உங்கள் தலைவர்களை திமுக ஆதரவாளர்களை சன் டிவியில் யாரை கேட்பீங்க? நீங்கள் சுற்றி சுற்றி நீங்கள் வந்து திமுக தலைவராக கேட்பீங்க கேள்வி. ஆனால் இதே டிபேட்னு வந்துச்சுன்னா பிஜேபி காரர்களை ஒரு நான்கு நெறியாளர்கள், நான்கு பேனலிஸ்ட் வச்சுப்பீங்க. அந்த மூணு பேனலிஸ்ட் வந்து ஒருத்தர் திமுகவாக இருப்பார், ஒருத்தர் கம்யூனிஸ்டாக இருப்பார், ஒருத்தர் திகாவாக இருப்பார், ஒருத்தர் விடுதலை சிறுத்தையாக இருப்பார். ஒரே ஒரு பிஜேபிக்காரரை வச்சுக்கிட்டு நீங்களும் ஒரு இடதுசாரி நெறியாளராக போயிட்டு அஞ்சு பேர் கொண்டு ஒரு நபரை கார்னர் பண்ணுறீங்களே, அது மட்டும் எந்த வகையில் நியாயம்? அது மட்டும் வந்து தவறு கிடையாதா? அவர் பேசும்போது வாய மூடுங்க, அவர் பேசணும்னு சொல்லிட்டு அந்த பிஜேபி சார்பாகவோ வலதுசாரி சார்பாகவோ நீங்கள் அதை கண்டித்து அந்த நபரை வைக்கிறீங்களே, அதெல்லாம் தவறு கிடையாதா? நீங்களும் தவறு செய்கிறீர்கள், அது உங்களுக்கு நியாயமாகப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் இருக்கும் இடம் அப்படி இல்லையா? அதுதான்.
குணசேகரன் வந்து இன்னொரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. தேனி மாவட்டத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் தந்தி செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து நீ என்ன சன் டிவியா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து பார்த்து கேட்குறாரு. எங்கே போனாலும் சன் டிவியை டார்கெட் பண்ணுற வேலையை வந்து அண்ணாமலை வச்சிருக்காரு. அவருடைய நோக்கம் தான் என்னன்னு.
அது சரி, அப்போ நான் அதான் சொன்னேன், கோயம்புத்தூரில் ஸ்ட க கருணாநிதி அவர்கள் பேட்டி தரும்போது தினமலரான்னு கேட்டார். அது மாதிரி தான் எல்லாமே அவங்க எல்லாம் மட்டும் கேட்குறாங்க. சீமான் கூட தான் கேட்பார், நீ என்ன டிவின்னு கேட்பார் கேள்வி கேட்கும்போது. ஸோ எல்லாருமே அது கேட்குறதா. ஏன்னா வழக்கமாக வந்து ஒரே நபரை வந்து அவருக்கு டார்கெட் பண்ணும்போது கண்டிப்பாக தெரிவிடும். இப்போது நான் ரொம்ப சொல்லுங்க, இப்போ விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஜெயா டிவி அவரை குறிபாய்த்து எல்லா இடத்துலையும் அவர் கோபம் வரக்கூடிய கேள்விகளை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அது குறிப்பாக ஜெயா டிவி தான் கேட்டுருப்பாங்க. டெல்லியில் கூட உங்களை தூக்கி அடிச்சிருவோம் பாருன்னு சொன்னார்ல, அது கேள்வி கேட்டது யார்?
ஆ
ஜெயா டிவி. ஸோ அப்போது இப்போ என்னன்னா, இந்த தமிழகத்தில் மட்டும் அரசியல் ரீதியாக தொலைக்காட்சிகள்லாம் பிரிந்து விட்ட காரணத்தால் இப்போ கலைஞர் டிவி சன் டிவியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்கணும், பாஜகவை கேள்வி கேட்கணும் அப்படின்ற மனநிலைக்கு வந்து விட்டாங்க. இப்போ ஜெயா டிவியா அவங்க போயிட்டு திமுகவை கேள்வி கேட்கணும், அது மாதிரி ஒரு மனநிலை ஏற்பட்டு விட்டது. அரசியல் ரீதியாக தமிழகத்தில் வந்து தொலைக்காட்சிகள் பிரிந்து விட்டதால இவங்க கேள்வி கேட்கும்போது உள்நோக்கத்துடன் கேள்வி கேட்கிறார். அப்போது கண்டிப்பாகவே வந்து அது திமுகவோட சன் டிவியாக இருக்கும், இல்லை கலைஞர் டிவியாக இருக்கும் என்பது எல்லாருக்குமே தெரிந்துவிடும். இது இவர்கள் தொடர்ந்து இவர் தான் ஆரம்பித்த, கருணாநிதி ஆரம்பித்து வச்சது தான் தினமலரா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல அவர் கேட்டு கேள்வி கேட்க கேட்டால் அது இப்போ இவர்களுக்கு பிரதிபலிக்கிறது. அப்போ பண்ணும்போது எல்லாம் சும்மா இருந்தீங்க, இப்போ சும்மா இல்லாமல் இப்போ கேள்வி கேட்டுக்கிறீங்க. நீங்கள் ஆரம்பித்து வைத்தது இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, அவ்வளோதான்.
மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்டிருந்தா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது.
அது எப்படிங்க மன்னிப்பு கேட்க முடியும்? அவரால் மன்னிப்பு கேட்க முடியுன்ட்டார,
அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு, மன்னிப்பும் கேட்க முடியாது, மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது.
கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சூடு சொரணை மானம் வெக்கம் எல்லாம் இருக்கிற மீடியா தானே நீங்கள்.
அந்த கூ
எல்லாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறீங்களே மேலே உட்காந்துட்டு. உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால், நேற்று நக்கீரன் கோபால் சொன்னார்ல, என்னோட பத்திரிகையில மேலே அண்ணாமலை பேரோ அண்ணாமலை செய்தியோ அண்ணாமலை புகைப்படமோ வராதுன்னு சொன்னார்ல
பீப் சவுண்டு போட்டு
சொன்னார்ல வராதுன்னு சொன்னார்ல. அதே மாதிரி நான் கேட்குறேன், நியூஸ் எயிட்டீனில்
இல்லை, அந்த கூட்டத்தில் நக்கீரன் கோபால் ஒரு வார்த்தையை ஒன்று பதிவு பண்ணுறாரு, அண்ணாமலை அவர்களை பரதேசி அப்படின்ற ஒரு வார்த்தை. இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் ஒரு அரசியல் தலைவர் இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகி
அதாங்க இல்லை இல்லை அவங்க ஸ்டேட்டஸ் அப்படி தான் இருக்கும், என்ன பண்ண முடியும் விடுங்க. நக்கீரன் கோபாலோட ஸ்டேட்டஸ் அப்படி தான் இருக்குது, அதுக்கு ஒன்றும் நம்ம பதில் சொல்லிட்டு முடியாது. அவர் வந்து ஒரு தரை ரேஞ்சில் போய் பதில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து தன்னை திமுகவோட மிகப்பெரிய சொம்பு அப்படின்னு, ஏன்னா நக்கீரன் வந்து ஒரு மிகப்பெரிய இக்கட்டான பொருளாதார சூழ்நிலை சிக்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ அதை வந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் ஆளுங்கட்சி இருந்தால் மட்டும்தான் மீட்டெடுக்க முடியும். அவரோட துணை இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது மேலே. ஸோ எப்படியாவது இன்னும் ஆளுங்கட்சியோட ஸ்டாலின் அவர்களோட நான் மிகப்பெரிய சொம்பு என்று காட்டிக் கொள்வதற்காக தான் நக்கீரன் கோபால் எல்லாத்தையும் விட நான் தான் சீனியர் சொம்பு அப்படின்னு காட்டிருக்கிறார். இதெல்லாம் அவர் செய்கிறாரு. ஸோ இருந்தாலும் அவரோட சர்க்குலேஷன் குறைஞ்சி போச்சு, பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அவருக்கு, பெரிய பொருளாதார பிரச்சனை இருக்கார் அவர். ஸோ அதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் பல இடங்களில் கடன் வாங்கியிருக்கான்ற செய்தி கூட நமக்கு வந்திருக்குது. ஸோ அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இதெல்லாம் சரி சரி இப்போ பேசுறீங்கல்ல. நேற்று நவப்பிரபுன்னு ஒருத்தர், ஒரு தம்பி வந்து நேசப்பிரபு பிரபு ஒருத்தர் வந்து பண்ணியிருக்கார்.
நேசப்பிரபு பல்லடத்தில்
அவர் ஏன் தாக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தா அது பிளாக்மெயில் ஜேர்னலிசம். அவர் போயிட்டு எல்லா இடத்துலையும் பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணியிருக்கார். அவர் அதற்காக வெட்டப்பட்டிருக்கிறார். அறுபத்தி மூணு இடத்துல வெட்டிருக்கான்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் அறுபத்தி மூணு இடத்துல வெட்டப்பட்டால் அவன் உயிரோடு இருக்கிறது கேள்விக்குறியான விஷயம். அவர் மேலே பல்வேறு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு தாலுக்கா ரிப்போர்ட்டர் ஸ்கார்பியோ கார் வரி வச்சிருக்காருன்னு சொல்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்பேற்பட்டவரை அந்த ஒரு பேக்மெயில் ஜேர்னலிஸ்ட்னு தெரிந்த விஷயத்தை அவரை பற்றி, ஒரு செய்தியாளரை பற்றி இது இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னது யாரு? நக்கீரன்ல தமிழா தமிழா பாண்டியன் சொல்லியிருக்காரு.
இந்த நேசப்பிரபுன்ற யாரு அப்படின்னு அவர் ஒரு சொல்லியிருக்கார். ஸோ இவங்க ஒருத்தரை பற்றி சொல்லியிருக்காங்க, அவரே பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இவங்க யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆர்டினரே இவங்கெல்லாம் பிளாக்மெயில் ஜேர்னலிசம் என்பதை தங்கள் ரத்தத்துக்குள்ளேயே கலந்து கொண்டு வைத்திருப்பவர்கள். அந்த சூழ்நிலையில பேசிட்டு இருக்காங்க. நமக்கு நண்பர்கள் இருக்காங்க, நக்கீரன் பிரகாஷ்லேருந்து எல்லாமே நண்பர்கள் தான். பட் இருந்தாலும் இது போன்ற செயல்பாடு இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக கண்டிச்சு தான் தீரணும். ஏன்னா உங்கள் வயிற்றை வளர்த்துக் கொள்வதற்காகவும் உங்கள் நீங்கள் தான் திமுக ஆட்சியின் மிகப்பெரிய சொம்பு என்று காட்டிக் கொள்வதாகவும் நீங்கள் ஒரு வார்த்தைகளை வந்து பிரயோகப்படுத்துறீங்க. நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், இது எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். இது நம்ம சொல்லக்கூடிய சூழ்நிலை கிடையாது, பெரிய ஆட்கள் நம்ம கூட சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே அவர்களாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை கூட்டத்தை பார்க்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் நம்ம சீரியஸ் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஒரு நிறுவனத்தில் தான் வந்து நாங்கள் செய்தியாளர்களாக வந்து வேலை செய்கிறோம், எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது நிறுவனம் தான், எங்களை போயிட்டு திமுக குத்தடிமை அப்படி இப்படி எல்லாம் பேசுறது எந்த வகையில் சரி நியாயம் அப்படின்றத அவங்க கேட்குறாங்க.
ம் ஆ நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் எடிட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, எடிட்டர்ஸ் வந்து ஒரு ஐடியாலஜியில் இருப்பாங்க. அந்த ஐடியாலஜி என்னென்னா, முக்கால்வாசி எடிட்டர்ஸ், ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எடிட்டர்ஸ் வந்து ஐடியாலஜி வந்து திராவிட கழகத்தை ஒத்தும் கம்யூனிஸ்டை ஒத்தும் தான் இருக்கிறது. என்னதான் நிர்வாகம் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை நிர்வாகம் யார் கையில் இருக்குது? பச்சைமுத்து கையில் இருக்குது.
பச்சைமுத்து
பட் அவர் வந்து மோடி ஆதரவாளர், மோடி வந்தால் வராரு, பேசுகிறாரு, போறாரு. ஆனால் புதிய தலைமுறை உங்களுக்கு பாஜக ஆதரவாகவோ இது மோடி ஆதரவாகவோ செயல்படுறாங்களா?
கிடையாது.
அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க திமுக ஆதரவாகவும் கம்யூனிஸ்ட் ஆதரவாகவும். ஏன்னா அங்கே இருக்கிற தலைமை அப்படி இருக்கும். அவங்க எடிட்டோரியல் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இது மாதிரி news போட்டால் மட்டும்தான் நமக்கு டிஆர்பி ஏறும், நம்ம இது மாதிரி பிஜேபி news இதுவெல்லாம் போட்டால் டிஆர்பி ஏறாது அப்படின்ட்டு அந்த மேலிடத்தை பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. ஸோ எடிட்டோரியல் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எடிட்டோரியல் முடிவு பண்ணுறது தான். எடிட்டோரியல் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு ஒரு சின்ன கேள்வி சொல்கிறேன். ஒரு தம்பி நம்மக்கிட்ட இருந்தார் கேப்டன் டிவியில். ஆனால் எங்கள் எடிட்டோரியலில் தீகாவின் ஒரு தூண் தான் ஒரு எடிட்டோரியலாக இருந்தார். நான் அந்த பையன்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் போயிருந்த பையன்கிட்ட போய் சொல்கிறேன், நீ வீரமணி அன்றைக்கி ப்ரெஸ் மீட்டு நான் போகும்போது வீரமணிகிட்ட கேளுங்க, என்னங்க உங்கள் மற்ற குடும்ப பெண்களுக்கு கழுத்துலலாம் தாலி அறுக்கிறீங்களே, உங்கள் குடும்ப பெண்கள் கழுத்தில் தாலி அறுப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேளுன்னு சொல்லி அனுப்பி வச்சேன். போய் தம்பி கேட்கல. நான் கேட்டேன், ஏன்டா கேட்கலன்னா எங்கள் எடிட்டர் கேட்க வேணான்னு சொல்லிட்டாருன்னு. எடிட்டர் யார்? தீகாவோட முக்கிய முக்கிய நபர். அவர் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறார் இந்த கேள்வியில். நம்ம சொன்னால் நம்ம ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர் தான், நமக்கு மேலே எடிட்டர் இருப்பார்ல, அவர் சொல்கிறார் அதெல்லாம் கேள்வி கேட்காதப்பா, அவர்கிட்ட அந்த கேள்வி, ஆனால் இவர்கிட்ட போய் இந்த கேள்வி, ராஜாட்ட இந்த கேள்வி கேளு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ எடிட்டோரியல் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து இது மாதிரி செயல்பட்டால் தான் நமக்கு டிஆர்பி கிடைக்கும், நமக்கு வருமானம் கிடைக்கும், நம்ம ஆடு கிடைக்கும், ஸோ இது மாதிரி நம்ம செயல்பட செயல்படணும் அப்படின்ற விஷயத்தை எடிட்டோரியல் சொல்லும் போது மேலிடம் நம்பிவிடும். சரி, நம்மளே இவ்வளோ கோடியில் போட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம போயிட்டு எதுக்கு தேவையில்லாமல் இந்த பிரச்சனை பண்ணி வருமானத்தை ஏன் கெடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் இந்த வாயே திறக்காமல் எடிட்டோரியல் முடியல முடியலாம். பட் எடிட்டோரியல் எல்லாமே இடதுசாரிகளோட கைப்பாவையாக தான் செயல்படுகிறார்கள்.
என்றாம் அவர்கள் ஒன்று குறிப்பிடுறாரு, அண்ணாமலையை அசிங்கமாக பேசுறதுல அவருக்கு வந்து முதல் பரிசு கொடுக்கலாம், அவர் ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டர், அவர் மேலே வந்து கேஸ் கொடுக்கணும், இதுக்காக நான் கார்த்திகை செல்வன் அவர்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றத அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்க போகிறதா வந்து பேசியிருக்காரு.
ஏங்க, இவருக்கு பெரிய தலைவர்னு சொல்லப்படக்கூடிய முரசொலியின் ஆசிரியர்னு சொல்லக்கூடிய கருணாநிதி பேசாத பேச்சுக்களாங்க சட்டசபையிலேயே எவ்வளோ பேசியிருக்காரு. பாவாடை நாடாவை அவுத்தால் திராவிட நாடு தெரியும்னு சொல்லியிருக்காரு. அதை சட்டசபையிலேயே அவர் சொல்லியிருக்காரு. எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர்கள் அண்ணா வந்து நான் நான் படிதாண்டா இது பானுமதி படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் முற்றும் துறவியும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் அவர்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அந்த தலைவர்களை சொல்லியிருக்கிறார்கள். பல்வேறு ஆபாசமான விஷயங்கள் சட்டசபையிலே இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அப்போல்லாம் ஹிந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஹிந்து தானே சும்மா தான். ஏன் மவுண்ட் மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு சொன்னார்ல, கருணாநிதி தான் சொன்னார் மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னாரு ஹிந்துவை பார்த்து. அப்போல அவர் சும்மா தானே இருந்தாங்க. இப்போ ஏன் திடீர்னு வந்து இவர் வந்து தன்னை ஒரு இடதுசாரின்னு காட்டிக்கிறது ஏன் பொங்கிட்டு இருக்காரு? ஏன்னா ஹிந்துவுக்கும் அவரோட நிலை அந்த கொரோனாக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்குலேஷன் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஹிந்துவோட சர்க்குலேஷன் குறைவதற்கு அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும். ஒன்று அரச அரசாங்க விளம்பரங்கள் தேவைப்படுகிறது. அது இல்லாமல் லைப்ரரி ஆர்டர்ஸு அது போன்ற விஷயங்கள் இது எல்லாம் அவர்கள் வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அவர்களோட அந்த திமுகவின் சொம்பு என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செயல்பாடெல்லாம் செய்கிறாங்க. இதை விட மோசமான வார்த்தைகள்லாம் பல தலைவர்கள் யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் இந்து என்ன பண்ணிட்டு இருந்தது தெரியல. அந்த மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு இனிமேலாவது சரியாக செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்ம எண்ணமாக இருக்குது.
அது என்னுடைய இறுதி கேள்வி. ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க நம்ம தமிழகத்தில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு?
மெயினாக ஒரு விஷயம் சொல்லணுங்க. இப்போ இளையராஜாவோட புதல்வி பவதாரணி மரணம் அடைந்து விட்டால் மிக துக்கமான விஷயம். ஒரு குடும்பத்தின் துக்கத்தை நம்ம காசாக்கக்கூடாது. அதை வந்து இப்போ வந்து பல மீடியாக்கள் செய்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வெட்டியாக வேலை பார்த்துன்னு இருக்கிறான் எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கேமரா இருக்குது. அங்கே வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னங்க இவ்வளோ கேமரா வந்திருக்கு, நாற்பது கேமரா இங்கே இருக்குது அப்படின்றாங்க. ஸோ விஜயகாந்தை தூற்றியவர்கள் அதை வச்சு காசு பண்ணிட்டு இருந்தாங்க. நாலு நாள் வந்து அவரோட மரணத்தை வைத்து அந்த ஊர்வலம் போகிறது எல்லாம் எவெல்லாம் திட்டினாலும், எந்த மீடியாலாம் திட்டிச்சோ, யாரெல்லாம் கேள்வி கேட்க தூண்டினார்களோ விஜயகாந்தை எதிர்த்து அவரெல்லாம் வந்து லைவ் பண்ணி காசாக்கலாம். பல்வேறு நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும் போதெல்லாம் விட்டு ஒரு பிரபலத்தின் மரணம் மரணம் தான், அவர் குடும்ப மரணம் மரணம் தான். அதை வந்து அவர்கள் வந்து காசாக்க முயற்சி செய்வது மிக மிக தவறான விஷயம். அதை வந்து மீடியா உலகம் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். எனக்கு தெரிஞ்சு வெளியே வெளியே வெளி மாநிலங்கள்லாம் இது இப்படியெல்லாம் லைவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பவதாரணி இந்த மரணம்னா அவங்க வந்து கடைசி வரைக்கும் அவர்களை வந்து புதைப்பது வரைக்கும் அவங்க லைவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குடும்பத்தின் தனிப்பட்ட நிகழ்வு, அதை வந்து இவங்க புண்படுத்த செயல்படுகிறார். ஸோ இவரோட நிகழ்வு என்னன்னா எது இருந்தாலும் காசாக்கணும் அப்படின்ற நிகழ்வாய்ப்படுது. அதை வந்து கொள்கை அளவிலும் விற்கிறார்கள். கொள்கையாகவும் இவர்கள் அதை விற்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்களுக்கு கொள்கை கிடையாது, எங்களுக்கு வந்து எது வியாபாரமோ அதுதான் வியாபாரம். இப்போ ஹிந்து ராம், நக்கீரன் பிரகாஷ் அந்த சங்கங்கள்லாம் நேற்று கலந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து வியாபாரமாக தான் எல்லாமே செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் தயவு செய்து மனித உணர்வுகள், மக்கள் சிந்தனைகள், இதில் எல்லாம் தயவு செய்து விளையாடாதீர்கள், இது வியாபாரமாக்காதீர்கள். தயவு செய்து செய்தியாக செய்தியை செய்தியாக தாருங்கள். அதை வந்து நாங்கள் வந்து ஒரு பிரேக்கிங்காக தரேன்னு சொல்லி மக்கள் வாழ்க்கையில் விளையாடாதீங்க. தண்ணி வெள்ளம் வந்திருந்தால் இல்லை தண்ணி வெள்ளமே வரல மக்கள் சுபிக்ஷமாக இருக்காங்கன்னு சொல்லாதீங்க. எது ப்ராக்டிக்கலோ அந்த விஷயத்தை சொன்னால் மட்டும்தான் செய்தி தர்மம் காப்பாற்றப்படும். நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்காக பத்திரிகையாளர் கிடையாது. பத்திரிகையாளர் செய்தி தருவது தான் பத்திரிகையாளர். இதெல்லாம் எந்த ஊர்லேயும் நடக்காத விஷயம். ஏதோ கொலை போன்ற விஷயங்கள் நடந்தால் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். என்னை தப்பாக பேசிட்டாரு, என்னை திட்டிட்டாரு, என்னை கிள்ளிட்டாருன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுவது ஒரு நாலாம் தர பத்திரிகையின் நிகழ்வாக இருக்கும். ஸோ பத்திரிகையில் இருப்பவர் இதையெல்லாம் நிறுத்திவிட்டு ஒரு பாசிட்டிவாக ஒரு செயல் நடவடிக்கையாக செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும்.